Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கலப்பு திருமணம் செய்ததால் ஒரு குடும்பத்தையே கிராம மக்கள் ஒதுக்கி வைத்துள்ளனர். ஆண்டிப்பட்டி அருகே உள்ள நீராப்பட்டி கிராமத்தில் கூலி வேலை செய்து வரும் நாகரத்தினம் கலா தம்பதியினருக்கு ராஜசேகர் என்ற மகன் உள்ளார். இந்த குடும்பத்தினர் அனைவரும் நீரார்பட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். ராஜசேகர் ஆண்டிப்பட்டியில் உள்ள வேறு சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் செய்து கொண்டார். கலப்பு திருமணம் செய்ததை ஏற்றுக்கொள்ளாத கிராம மக்கள் அவரது குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். மேலும் அந்த ஊரில் வசிக்கக்கூடாது என்று கடந்த ஆண்டு துரத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாகரத்தினம் தனது குடும்பத்தினருடன் ஆண்டிப்பட்டியில் குடியேறினார். சொந்த ஊரில் அவருக்கு சொந்தமான சொத்துக்கள் இருந்த காரணத்தினால் நீரார்பட்டி கிராம மக்களுடன் பலமுறை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியும் கிராம மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் நீரார்பட்டியில் மகமாயி கோவில் திருவிழா விரைவில் நடைபெற உள்ளது. இதுவரை நடைபெற்ற இந்த கோவில் திருவிழாவை நாகரத்தினம் தலைமையேற்று நடத்தி வந்ததால் தன்னையும் தனது குடும்பத்தினரையும் நீரார்பட்டியில் வசிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கூறி போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளார். இந்த பிரச்சினை தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கலப்பு திருமணம் செய்ததால் ஒரு குடும்பத்தையே கிராம மக்கள் ஒதுக்கி வைத்த சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.